om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்ற ஆள் கிடையாது. சில விஷயங்களை சில பேரிடம் மட்டுமே பகிர்ந்து கொண்டு மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கும் சொல்றதுக்கும் சங்கடப்படக்கூடிய ஆளாக நீ இருக்க. உன்னை பெத்தவங்கிட்ட கூட நீ சில விஷயங்களை தான் சொல்ற, சில இதை சொல்ல மாட்ற. உன் கூட பிறந்தவங்க கிட்ட கூட சில விஷயங்களை நீ பகிர்ந்து கொள்கிறாய், சில விஷயங்களை சொல்வதற்கே யோசிக்கிறாய். அதே போல துணையாக இருப்பவர்களிடமும் குடும்பத்தில் மனைவி குழந்தைகளிடம் கூட சில விஷயங்களை நீ பேசுற, சில விஷயங்களை பேச மாட்டேங்கிற. ஆனால் உன்னுடைய நண்பனாக தோழியாக இருப்பவர்களிடம் உன் மனசுல பட்டதையெல்லாம் பேசக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கங்கிறதுனால தான் என்னை உன் நண்பனாக ஏத்துக்க சொல்றேன். உன் தோள் கொடுக்க உனக்கு தோழனாய் தோழியாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ என்னிடம் வந்து எல்லாத்தையும் சொல்லு. உன் மனசுல இப்போ இருக்கிற கவலைகள் என்ன, உன் எண்ணம் என்னவா இருக்கு, உன் எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு, உனக்கு அடங்காத ஆசை என்னவா இருக்குன்னு எல்லாத்தையுமே என்னிடம் சொல்லிவிடு என் செல்வமே. உனக்கு துணைக்கு துணையாக நண்பனாக தோழியாக நான் இருந்து உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அப்பனாகவும் மாறி உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கிறேன். நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு சில தடைகள் வந்து நிற்கிதா? தடங்கல்கள் வந்து உன் முகத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்குதா? உன் முயற்சியை முன்னேற விடாமல் தடுக்குதா? நீ போற பாதையில தடைகள் ஏதாவது வந்துச்சுன்னா அதை தகர்த்து அடித்து நொறுக்கிவிட்டுத்தான் போகணும்னு அவசியமில்லை. அதை தவிர்த்து விட்டு வளைந்து நெளிந்து போகலாம் தானே. எறும்பு எப்பவுமே அதற்கு முன்பாக ஏதாவது பெரிய பொருளோ அல்லது கையோ விரலோ ஏதாவது வந்து நிற்கும் போது அதை தாண்டி தான் போகணும்னு யோசிக்காது. அதை தவிர்த்து விட்டு ஒதுங்கி ஓரமாக போகும். அதே போல உன்னுடைய பிரச்சனைகளை விட்டு ஒதுங்கி நீ ஓரமாக போய் நீ நினச்ச இடத்துக்கு போய் சேர முடியும். முதல் முயற்சி தோல்வி வந்துச்சுன்னா அதுக்காக நீ தயங்கி போகணுன்ற அவசியமா என்ன? மறுபடியும் மறுபடியும் வேற வழிகளில் முயற்சி செய். நீ வேறு வேறு விஷயத்தை வேறு வேறு வழிகளில் முயற்சி செய்யும் போது தோல்வியே உன்னிடம் தோற்று போய்விடும் என் செல்வமே. உனக்குள்ள இருக்கிற சந்தேகத்தையும் கவலைகளையும் குழப்பங்களையும் தூக்கி போடு. நீ என்னை முழுசா நம்புனினா, நான் நல்லது உனக்கு செய்வேன்னு நினைச்சீனா உன் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையை மட்டும் நீ விதையாக போட்டுவை. மகிழ்ச்சி தானாகவே உன் வாழ்வில் வந்து சேரும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட ஒரு ரோஜா செடியை பார்த்தீனா அதில் இருக்க ரோஜா பூ மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக அதை ரொம்ப ஆழமாக பார்த்தீன்னா அதனுடைய முட்கள் தான் உனக்கு பெருசாக தெரியும். இந்த செடியை எப்படி பறிக்கிறது, அதில் இருக்க முள்ளு குத்துமேனு அதில் இருக்கிற எதிர்மறையான அந்த சின்ன விஷயம் உனக்கு பெருசாக பூதாகரமாக தெரியும்.
எப்பவுமே எல்லா நல்லதிலும் ஒரு கெட்டது இருக்க தான் செய்யும். ரோஜாவின் முள்ளில் எப்படி இருக்கு, ரோஜா செடியில் எப்படி முள் இருக்கோ அதே போல் நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயம் நடக்காமல் ஏதாவது ஒரு தடையும் தடங்கல்களும் கூட இருக்கலாம். ஆனால் நீ அந்த முள்ளையும் பிரச்சனையையும் பார்க்காத. ரோஜா செடியைப் போல நடக்க வேண்டிய நல்லதை பார் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையோடு இருக்கிறன்னு தெரிஞ்ச பிறகும் உனக்காக நீ ஆசைப்பட்டதை நடத்தாம நான் விட்டுடுவேனா என்ன? என்ன நம்பு, உன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் நான் அழகாக நடத்தி முடிச்சு கொடுக்கிறேன். சுறுசுறுப்போட எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய உனக்கு எல்லா கதவுகளையும் திறந்து வைக்க வேண்டிய பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எப்பவுமே நீ பெரிய விஷயங்களை நினச்சி கவலைப்படாத. பெரிய விஷயங்களை விட சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் அவ்வளவு விஷயத்தை காயப்படுத்திடும், கஷ்டப்படுத்திடும். நீ மலை மேலே ஏறி சுலபமாக உக்காந்துடலாம், ஆனால் சிறு ஊசியின் நுனியில் உட்கார முடியுமா? அப்படிதான் நீ எதை மிக சாதாரணமாக நினச்சியோ, எதை மிக சுலபம்னு நம்புனியோ அதுதான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிடும். என்ன நடந்தாலும் கண்டுக்காம கடந்து போய்கிட்டு வாழ்க்கை அவ்வளவுதான் என் செல்வமே. வாழ்க்கையில் சில விஷயங்களில் மாற்றம் வரும்போது முதல்ல அதை உனக்கு ஏற்றுக்க கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இது சரி வருமானு உனக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஆனால் அந்த மாற்றம் கடைசியில் நிச்சயம் அழகான விஷயத்தை தான் முடிச்சு தரும். உன் வாழ்க்கையிலையும் எந்த விஷயம் மாறினாலும் எப்படி மாறினாலும் அதை அழகாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொறுமையான ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. வாழ்க்கையில் இப்போதைக்கு உனக்கு அவசியமான நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை தான். உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும், உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலுமே கூட பொறுமையாக எல்லாத்தையும் கடந்து போக தயாரான பிள்ளையாக நீ இரு. ஒருத்தரை குறை சொல்வது ரொம்ப சுலபம். ஆனால் அவங்க இடத்துல இருந்து அவங்க சூழ்நிலையிலிருந்து நீ பார்த்தா தானே அவங்க எதுக்காக இப்படி செஞ்சாங்கன்னு உனக்கு தெரிய வரும். யாருடைய சூழ்நிலையிலும் இருந்து பார்க்காம யாரையும் தேவையில்லாமல் குறை சொல்ல நினைக்காதே. முடிஞ்ச அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கவங்க கூட நீ அன்பா இருந்தீனா, அன்பா பழகுனீனா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இறைவன் உனக்கு எதை விதித்திருக்கிறான் என்பது எனக்கு மட்டும்தானே தெரியும். உன் வாழ்க்கையில நான் நல்லதைத்தான் உனக்கு தலைவிதியாக எழுதி வச்சிருக்கேன். கொஞ்சம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரம் நீ வாழும் வாழ்க்கையானது மிக அழகானதா அற்புதமானதாக மாறப்போகுது. என்ன நடக்கப் போகுதுன்னு உனக்கு வேண்டுமானா முடிவு தெரியாம இருக்கலாம். ஆனால் முடிவே தெரியாத உன் வாழ்க்கையில் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றும்படி நான் உனக்கு வழிகாட்ட போறேன். நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் உனக்கு நல்லதாக செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதன் மூலமாக உன் வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கப் போகிறது என் செல்வமே.
ஒருத்தர் நல்லது செய்யும் போது அதை பாராட்ட முன்வராத உன் நாக்கு யாராவது குறை சொன்னா மட்டும் வேகமாக அதை பற்றி பேச வந்துடுற. எப்போதுமே இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் ஆசையாக எதிர்பார்ப்பது ஒரு சின்ன பாராட்டு நம்மளை பாராட்டிட மாட்டாங்களான்றது தான். யாராவது நல்லது செஞ்சாங்கன்னா உடனே அவர்களை பாராட்டக்கூடிய முதல் ஆளாக நீ இரு. நீ எதிர்பார்க்கறதும் ஆசைப்படுறதும் கூட அந்த பாராட்டு தானே. இன்னைக்கு நீ நல்லா சமைச்சிருக்க, இன்னைக்கு நீ இதை நல்லா செஞ்ச, நீ செஞ்சக்கூடிய இந்த செயல் நல்லா இருந்தது, நீ இன்னைக்கு வாங்கியிருக்க மதிப்பெண் நல்லா இருக்கு, நீ உன்னுடைய வேலையை சரியாக செஞ்ச, உன்னுடைய பொறுப்பை நீ சரியாக செஞ்சன்னு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க செய்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லபடியாக பாராட்டக்கூடிய ஆளாக நீ இரு. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது யாராவது ஒருவரை நீ பாராட்டும் போது அவர்களுக்கும் மன மகிழ்ச்சி உண்டாகும். அதன் மூலமா உனக்குள்ளேயும் ஒரு மன சந்தோஷமும் அமைதியும் நிம்மதியும் உண்டாகும். இதை செயல்படுத்தி தான் பாரேன். எல்லா உயிரும் ஒரு சின்ன பாராட்டுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கு. அதை செய்யக்கூடிய முதல் ஆளாக நீ இருந்தீனா உன்னை பார்த்து எல்லாருமே நல்ல மனநிலைக்கு மாறுவாங்க. பாராட்டுக்கள் அதிகமாகும்போது குறைகளும் குற்றம் சொல்வதும் அங்கு குறைந்து மறைந்து போகும். நம்மளை இன்னைக்கு பாராட்டிட்டாங்க, நாளைக்கு நம்ம இன்னும் அதை நல்லா செய்யணுன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளும் உண்டாகி எல்லாரும் தவறு செய்வதையும் குறை சொல்வதையும் கூட, குறைவான விஷயங்களை குற்றம் செய்வதையும் கூட மாத்திக்குவாங்க என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்துல கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது, தவறுகளும் நிரந்தரம் கிடையாது, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் கிடையாது, தவறு செய்பவர்களும் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல எது எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறும் என்பதை ஞாபகம் வச்சிருக்கோ. உன்னை காயப்படுத்தினவங்களையும் கஷ்டப்படுத்தினவங்களையுமே நினச்சி கலங்கிக்கிட்டு இருக்காம எல்லாமே கடந்து போகும் என எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய ஆளாக நீ இருந்து விடு என் செல்வமே. உன்னை யாராவது வேணாம்னு நினைக்கும் போதே அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி வந்துவிடு. அப்படி இல்லைன்னா அப்புறம் அவங்க உன்னை அவமானம் செய்யலாம், அவமதிக்கலாம், அல்லது உன்னை வெறுக்கக்கூட ஆரம்பிக்கலாம். அப்புறமா நீ தான் கெட்டவன்னு உனக்கு பட்டம் கூட சூட்டி விடுவார்கள். யாருக்காவது உன்னை பிடிக்கலன்னு தெரியும் போதே அவர்கள் அதை சொல்வதற்கு முன்பாக நீயாகவே அவர்களை விட்டு ஓரமாக வந்துவிடு. ஒரு விஷயத்தை இழக்காம இன்னொன்றை மிக பெரிதாக இங்கு பெறுவதென்பது சாத்தியமே கிடையாது. மனிதனே கூட உயிர் வாழ்வதற்கு அவசியமான மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்தாலும் வெளியே விடுகிறான் தானே. மூச்சுக்காற்றை உள்ளே வாங்குவது போல வெளியே விட்டால்தான் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியும். அதே போல ஒரு சில நல்ல விஷயங்களை பெறுவதற்கு முன்பாக ஒரு சில கெட்ட விஷயங்களை உன் வாழ்விலிருந்து நான் இழக்கச் செய்கிறேன். நீ இழந்ததெல்லாம் உன் நன்மைக்கேன்றத நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே.
நீ உண்மையா இருக்கிறனால உன்கிட்ட பிடிவாதம் இருக்கு. நீ நேர்மையா இருக்கிறனால உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர போறேன். அதுக்காக நான் தான் எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கனேன்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் கோபப்படக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. யாராவது உனக்கு கோபத்தை வரவழைச்சாலும் பொறுமையோடு அதை சமாளித்து விடு என் செல்வமே. நீ தனியாக போராடியதின் பலனாக, தவித்து கஷ்டப்பட்டதின் பலனாகத்தான் இப்போது உனக்கான வெற்றியை மிக பெரியதாக கொடுக்க போறேன். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. வார்த்தைகள் என்பது மிகவும் கூர்மையானது. நீ கோபமா இருக்க, நீ வருத்தத்துல இருக்கன்றதுக்காக உனக்கு எதிரில் இருப்பவர்கள் யாரையும் திட்டவோ சண்டை போடவோ அவர்கள் வருத்தப்படும்படி பேசிவிடவோ வேண்டாம். ஏன்னா உன் மனசு அப்புறம் அமைதியாயிடும். ஆனா நீ பேசின வார்த்தைகளை கேட்டவங்க மனசு கொதிச்சு போயிடும் அல்லவா? வார்த்தைகள் மிகவும் கூர்மையானது. அதை பார்த்து தான் பயன்படுத்தணும். இல்லாட்டி அந்த கூர்மையான வார்த்தைகள் என்பது கூர்மையான கத்தி போல அடுத்தவர்களை குத்தி காயப்படுத்திடும். அது உன்னையும் உன் வாழ்க்கையுமே கூட அழித்துவிடும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. பேசும் வார்த்தைகள் குத்துகிற கத்தின்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கவனமாக எல்லா இடங்களிலும் பேசு. தோல்விகளே இல்லாத வெற்றி இங்கு யாருக்குமே கிடைக்காது. வெற்றி பெற்ற எல்லா அந்த வகையில தான் இப்பொழுது நீ தோல்வியை அனுபவிக்கிறாயே தவிர கூடிய சீக்கிரம் வெற்றியின் உச்சத்தை தொடுவாய். உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். ஓ முருகா, ஓ முருகா, கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி.